ஒரு அழகான கிராமத்தில் சின்னுன்னு ஒரு சிட்டுக்குருவி வாழ்ந்து வருது. அந்த சிட்டுக்குருவி வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு திமிரு பிடிச்ச குருவியும் வாழ்ந்து வருது. அந்த சிட்டுக்குருவிக்கு சின்ன குருவியை சுத்தமாகவே பிடிக்காது. எப்பவுமே ஏதாவது திட்டிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்.
அம்மா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு எடுத்து வைங்கம்மா, சாப்பிட போறேன். அச்சோ, இருடி தங்கம்மா, அம்மா இன்னும் சாப்பாடு செய்யலை. வேணும்னா நான் உனக்கு வெளியில் போயிட்டு பழங்கள் எடுத்துட்டு வர்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குருவி தன்னோட குழந்தைக்கு பழங்கள் எடுக்கிறதுக்காக காட்டுக்கு போகுது. போயிட்டு நிறைய ஆப்பிள் பழங்களை தன்னோட குழந்தைக்காக எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வருது. அதே சமயம் வீட்டில் அந்த திமிரு பிடிச்ச சிட்டுக்குருவி சின்னுவோட குழந்தைய திட்டிக்கிட்டு இருக்கு.
ஆண்டி, ஏன் என்னை இவ்வளோ நீங்கள் திட்டுறீங்க? எதுவாக இருந்தாலும் எங்கள் அம்மா கிட்ட பேசிக்கங்க.
அந்த திமிரு பிடிச்ச சிட்டுக்குருவி சின்னுவோட குழந்தைய அடிக்க ஆரம்பிச்சிருது. அது வலி தாங்க முடியாமல் அழுதுகிட்டு இருக்குது. அந்த சமயம் பார்த்து சின்னு அங்கே வந்துடுது. தன்னோட அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி அழுகுது சின்னுவோட குழந்த. சின்னுவும் தன்னோட மகளை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்குது.
அழுகாத பாப்பா, நமக்கு கடவுள் இருக்கிறாரு, எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிடுவாரு.
இப்படி அழுதுகிட்டே ரெண்டு பேரும் சாப்பிடாமையே தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் அந்த திமிரு பிடிச்ச சிட்டுக்குருவி சின்னுவோட வீட்டுக்கு தீ வைக்க முடிவு பண்ணி ஒரு கொல்லிக்கட்டையில் தீ எடுத்துகிட்டு வந்து சின்னுவோட வீட்டை கொளுத்தி விட்டுருது. பாவம் சின்னுவோட வீடு தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த நேரம் பார்த்து நல்லா மழை பெஞ்சு தீயை அணைச்சிருது. இதனால் பெரிய ஆபத்துலேருந்து சின்ன வீடு தப்பிச்சிருச்சு. அடுத்த நாள் சின்ன உணவு தேட போனப்போ ஒரு புதரில் அந்த சிட்டுக்குருவி அடிபட்டு கிடக்கிறத பார்க்குது. அது உடம்பெல்லாம் ஒரே காயமாக வேற இருந்தது. அதனால் சின்ன குருவி அந்த திமிரு பிடிச்ச குருவியை தன்னோட வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து அதுக்கு வைத்தியம் பார்க்குது. தன்னோட தப்பையெல்லாம் அந்த திமிரு பிடிச்ச குருவி உணர்ந்து பார்த்துருது. அடுத்த நாள் சின்னுவை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு மன்னிப்பு கேட்குது. ஆனால் சின்ன குருவி,
நீங்கள் திருந்திட்டீங்கன்னு கேட்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அக்கா? இனிமே யாரையும் தொந்தரவு பண்ணாமல் கொடுமைப்படுத்தாமல் இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.